Hello world for ever. மாரடைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய Heartattack இருக்குல்ல, ஸோ இதை வந்து தடுக்கிறதுக்கு ஒரு சில மாத்திரைகள் வந்து உதவி புரியுது. அதாவது இந்த மாதிரி மாரடைப்பு சிம்டம்ஸ் வந்து தென்பட்ட ஒரு 20-30 நிமிடங்களை வந்து கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து இந்த மாத்திரைகளை வந்து எடுத்துக்கிட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்னா, ஸோ அதுலேருந்து அதாவது இது இந்த மாத்திரைகள் வந்து ஒரு முதலுதவி மாதிரி. ஸோ நம்ம போகக்கூடிய அந்த டைம் வந்து இப்போ ஹாஸ்பிட்டல் வந்து ரொம்ப தொலைவில் இருக்குது. ஸோ இல்லை நைட் டைமில் வருது, நம்ம போகிற டைம் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கோல்டன் ஹவர்ஸ்க்குள்ளே இந்த மாத்திரைகளை யூஸ் பண்ணிட்டோம்னா அதுலேருந்து நம்ம வந்து கொஞ்சம் சேஃப் ஆயிடலாம். அதாவது இந்த மாத்திரைகள் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். Anyway, Pandi Statement. So இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் ஒன்லி தான். இந்த மாத்திரைகள் பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. இந்த மாத்திரைகளை நம்ம வாங்கி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா எந்த டைமில் வந்து இந்த Heartattack இந்த மாதிரி வருதுன்னு தெரியாது. ஸோ அப்போ வந்து இந்த ஹார்ட் அட்டாக்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரத்த குழாய்களில் அப்படியே ஒரு கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகி அடைப்பட்டுரும். ஸோ ரத்தம் போகிறத வந்து தடுத்தும், ரத்தம் உறைஞ்சு படிஞ்சிடும். ஸோ வந்து அந்த இடத்துல ரத்த ஓட்டம் வந்து இருக்காது. ஸோ அந்த ரத்தம் உறைதலை வந்து தடுக்கக்கூடிய டேப்லெட்ஸ் தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த டேப்லெட்டை வந்து நம்ம எப்பயுமே பேக்கில் இல்லை வந்து நம்ம வச்சுக்கிறது வந்து எப்பயுமே வந்து நல்ல ஒரு விஷயம், சேஃபான விஷயம். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ், அதாவது ரொம்ப இடது கை சம்மந்தம், அதாவது நெஞ்சிலிருந்து இடது கை, இடது விரல், தோள்பட்டை, முதுகு பின்னாடி பல் முதற்கொண்டு வந்து பயங்கரமாக சிவியராக வந்து இந்த பெயின் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்துக்கு வந்து தொடர்ந்து நீடிச்சிச்சுன்னா அதுவே வந்து மேக்ஸிமம் அந்த Heartattack சம்மந்தமான சிம்டம்ஸ் தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம, ஏன்னா இந்த நெஞ்சு வலி சாதாரண நெஞ்சு வலிக்கும் அது போல் பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் ட்ரபிள் வாயு பிடிச்சாலும் நெஞ்சு வலிக்கும். ஸோ இதுக்கும் ரெண்டு டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. ஸோ இடது தோள்பட்டை வரையும் பயங்கரமான பெயின் சிவியராக 15 நிமிஷம் வந்து நீடிச்சிச்சுன்னா இது வந்து ஹார்ட் அட்டாக்கான சிம்டம்ஸ் தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ என்னென்ன மாத்திரைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆஸ்பிரின் 325 mg. So இந்த டேப்லெட் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டேப்லெட், இந்த ஆஸ்பிரின் அப்படின்னு சொல்லக்கூடியது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குளோபிடாப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டேப்லெட். மூணாவது பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டின் மாத்திரை, அடரோஸ்டாட்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாத்திரை. ஸோ இது மூணுமே பார்த்தீங்கன்னா ரத்தம் உறைதலை வந்து இந்த ஆஸ்பிரின் டேப்லெட் இருக்குது பார்த்தீங்களா, இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஆஸ்பிரின் 325 mg இந்த டேப்லெட் வந்து நம்ம போட்டுட்டு ரொம்ப தூரம் இருந்துச்சுன்னா, ஸோ அப்போ இந்த மாதிரி பெயின் இருக்கும்போதே போட்டோம்னா ஸோ அந்த ரத்த உறைதலை வந்து தடுக்கும். ஸோ நம்ம ஹாஸ்பிட்டல் போனோம்னா பின்னாடி டாக்டர்ஸ் வந்து இதை வந்து காப்பாற்றிடுவாங்க ஈஸியாக. ஸோ அதனால தான் இந்த டேப்லெட் வந்து யூஸ் பண்ண சொல்லுவாங்க, இந்த ஆஸ்பிரின். ஸோ ஆஸ்பிரின் இந்த டேப்லெட் வந்து ரொம்ப நம்ம சேஃபாக கவனமாக வச்சுக்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஸோ இது வந்து இந்த மாரடைப்பை வந்து தடுக்கிறதுக்கு முதலுதவிக்கு துணை புரியக்கூடிய ஒரு டேப்லெட் தான் இந்த ஆஸ்பிரின் 325 mg. இந்த டேப்லெட் வந்து ரொம்ப நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இது ரிலேட்டடாக வந்து நான் வந்து சொல்கிறதுக்கு ரொம்ப நாள் ட்ரை பண்ணேன். ஸோ இன்றைக்கி தான் அந்த டேப்லெட் பற்றி சொல்கிறேன்.
இந்த ஆஸ்பிரின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டேப்லெட்டை வந்து எப்பயுமே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பெயின் ஏற்படும் போது போட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது மாரடைப்புனா கண்டிப்பாக காப்பாற்றக்கூடிய ஒரு டேப்லெட் தான் இந்த ஆஸ்பிரின். ஸோ இதில் என்னென்ன ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.